ஹலோ சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா Early pregnancy symptoms. அதாவது Early pregnancy சிம்டம்ஸ்னால் நீங்கள் ப்ரெக்னன்சி கார்டு செக் பண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில சிம்டம்ஸ் நம்மளுக்கு வரும். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக இப்போ ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த வாமிட்டு, மயக்கம், நாசியா இதெல்லாம் வரும். அது வந்து காமன் தான். பட் இயர்லி ப்ரெக்னன்சினா நீங்கள் வந்து உங்கள் பீரியட் டேட்டுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே ஒரு 1 வீக்காகவே உங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருக்கும். எனக்கு வந்து அந்த சிம்டம்ஸ்லாம் நோட் பண்ண ஒரு டிஃப்ரெண்ட்டான சிம்டம்ஸ்னே சொல்லலாம். அது என்னென்னா, நான் வந்து வீட்டில் இல்லை, ஒர்க்குக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஸோ எனக்கு கரெக்டாக ஒரு 27th, 26th, 27th டே போல் என்ன ஆச்சுன்னா, நான் எது சாப்பிட்டாலும் என்னோடய நெஞ்சிலேயே இருந்தது. அது ஒரு மாதிரி வயிற்றுக்குள்ளே போகாத மாதிரி நெஞ்சிலே இருந்தது. எனக்கு எப்போவுமே அந்த மாதிரிலாம் இருக்காது, சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். இது என்ன இப்படியே இருக்கே, ஒரு வேளை ஃபுட்டு சரியில்லையா அப்படின்னு கூட நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். பட் நான் ஒரு இட்லி சாப்பிட்டாலுமே அதுவுமே என் நெஞ்சிலே இருந்தது. ஒரு மாதிரி தண்ணி குடித்தா கூட உள்ளேயே போகாது, ஒரு மாதிரி நெஞ்சு மேலேயே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. முக்கியமாக எனக்கு எந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா, எனக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் உண்டு. ஆனால் நான் என்னோடய ஃபுட் ஸ்டைல்லாம் மாற்றிட்டதுக்கப்புறம் நான் காஃபி குடிக்கிறத ஃபுல்லாக என்னால் விட முடியல, நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். எப்படின்னா morning half cup, evening half cup மட்டும் குடிப்பேன். அந்த ஆஃப் கப்புமே எனக்கு வந்து என்னோடய 26th டேலேருந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ண அந்த மந்த்து 26th டேலேருந்து எனக்கு தொண்டையில் ஒரு மாதிரி கசப்பான ஃபீல் கொடுத்துச்சு ஒரு 1 ஹவருக்கும் மேலே. இப்போ நான் ஈவினிங் காஃபி குடிக்கிறேன்னா அந்த கசப்பு அது எனக்கு ஒரு 1 ஹவர் மேலே அந்த காஃபியோட கசப்பு ரொம்ப கசப்பாக என் தொண்டையிலே இருக்கும். ஏதோ வேப்பிலை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல். எனக்கு எப்போவுமே அப்படி இருக்காது. எனக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்ன இப்படி இருக்கே, நம்ம காஃபி குடித்தா ஒரு மாதிரி தொண்டையிலே கசப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 டேஸ் நோட் பண்ணேன். எனக்கு அது கண்டினியூவாக அந்த மாதிரி இருந்தது. இப்போ சொல்கிற சிம்டம்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான சிம்டம்ஸ்னே சொல்லலாம். என்னென்னா, நம்ம வாயிலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும் ஒரு மாதிரி. நம்ம நார்மலாக எதுவுமே சாப்பிடாம இருந்தால் கூட வாயிலேருந்து அந்த தண்ணி மட்டும் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இது ஒரு மாதிரி தண்ணி வந்துகிட்டே இருக்கே, அதிகமாக வந்து அந்த உமிழ் நீர் சொல்லுவாங்கள்ல, அதிகமாக அது வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவுமே யோசித்தேன். பட் அதுவுமே வந்து Early pregnancy symptoms தான். நிறைய பேர் கேட்டது தான் Early pregnancy சிம்டம்ஸில் ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கணும். ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 22 டேலேருந்து நான் நோட் பண்ணேன். ஒரு 5 டேஸ் வரைக்கும் எனக்கு எப்படி வந்ததுன்னா ஒரு மாதிரி மில்கி ஒயிட்டில் ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆச்சு. அதாவது அது ஸ்டிக்கியாலாம் இல்லை, நம்ம வந்து நார்மலாக ஒரு பால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பால் மாதிரி இல்லைன்னா வந்து மைதா மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஒரு இதில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஒரு 5 டேஸ் வரைக்கும் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் 27th டேலேருந்து எனக்கு சுத்தமாக ஒயிட் டிஸ்சார்ஜே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, ட்ரையாக இருந்தது. நான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு 3 மந்த் வரைக்குமே எனக்கு சுத்தமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லை.
அப்புறம் வந்து மெயினாக இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்டொமக் பெயின் இருக்கும். அதாவது நம்ம ஒரு சிலர்லாம் பயந்துப்போம், ஒரு வேளை நம்மளுக்கு பீரியட் வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே அப்படி தான் நினச்சேன். எனக்கு ஸ்டொமக் பெயின் இருக்கும்போது ஓகே நம்மளுக்கு பீரியட் வரப்போகுது போல் அப்படின்னு நினச்சேன். அந்த ஸ்டொமக் பெயின் எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி நம்மளுக்கு அடி வயிறும் வலிக்கிற மாதிரி இருக்கும், மேலே வயிறும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும். அது கூட சேர்ந்துமே நம்மளுக்கு கண்டிப்பாக கை கால் வலி, அதாவது பாடி பெயினுமே இருக்கும். ஸோ எல்லாருமே என்ன நினச்சிப்போம், ஒரு வேளை நம்மளுக்கு பீரியட் வரப்போகுது போல் அப்படின்னு நினைப்போம். பட் இயர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸும் அப்படி தான் இருக்கும். எனக்குமே வந்து ஸ்டொமக் பெயின் இருந்தது, இடுப்பு வலியுமே பின்னாடி லைட்டாக இருந்தது. பட் எனக்கு எப்போவுமே இடுப்பு வலிக்கும், அதனால் நான் அது பெருசாக எடுத்துக்கல. பட் நம்ம பாடி வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் என்னால் ஒர்க்குக்கே போக முடியல, நான் டயர்டாக ஃபீல் பண்ணேன். சரி ஓகே, நம்மளுக்கு எப்போவுமே எனக்கு பீரியட் வரும்போது அப்படி தான் இருக்கும், ஓகே நம்மளுக்கு பீரியட் வரப்போகுது போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் எனக்கு அந்த 30 டேலேருந்து 30th டேலேருந்து, அதாவது நான் pregnancy confirm 34th day pregnancy confirm பண்ணேன். 30th டேலேருந்து என்னோடய பீரியட் டேட்லேருந்து எனக்கு வந்து ஸ்மெல் பிடிக்காம போச்சு. அது வந்து நான் நோட் பண்ணேன். எப்படி ஸ்மெல் பிடிக்காம போச்சுன்னா, எனக்கு இந்த தாளிக்கிற ஸ்மெல் அதெல்லாம் வந்து எனக்கு அப்போ தோணலை. எனக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு 2 மந்த்க்கு அப்புறம் தான் அந்த தாளிக்கிற ஸ்மெல்லாம் பிடிக்காம போச்சு. இயர்லி ப்ரெக்னன்சியில் வந்து என்ன ஆச்சுன்னா, நான் வந்து பியூட்டிஷியன். ஸோ வந்து இந்த க்ரீமு ஃபேஷியல் பண்ணும்போது இந்த க்ரீமு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிச்ச க்ரீமோட ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காம போச்சு. அந்த ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக எனக்கு தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலி அது ஒரு மைல்டான க்ரீம் தான், பட் அது எனக்கு ரொம்ப ஹெவியாக இருந்தது. எனக்கு சுத்தமாக பிடிக்கல அந்த ஸ்மெல்லு. நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிட்டேன் அந்த ஸ்மெல்லு பிடிக்காம. அதே மாதிரி நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம், எனக்கு அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கல. ரொம்ப மைல்டாக இருக்க பர்ஃப்யூம் தான், பட் அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ஏதோ ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி, அது எனக்கு தலைவலியே வர மாதிரி ஒரு இது இருந்தது. எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி புதுசாக இருந்தது. ஏன்னா நான் லைக் பண்ணுற ஒரு விஷயம், எனக்கு அந்த டைம் அந்த ஸ்மெல்லு பிடிக்கல. எனக்கு தலைவலி அதிகமாக இருந்தது இயர்லி ப்ரெக்னென்சியில். ஒரு 25th டேலேருந்தே எனக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சது. டெய்லி ஒரு பர்டிகுலர் டைமில் எனக்கு தலை வலிக்கும். பட் நான் டேப்லெட் எதுவுமே போடலை அந்த டைம். இப்போ எனக்கு இருந்த இயர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் என்னென்னா, நெஞ்செரிச்சல், அதாவது எது சாப்பிட்டாலும் நெஞ்சு மேலேயே இருந்தது. அப்புறம் காஃபி குடிக்கும்போது ரொம்ப கசப்பு தன்மை இருந்தது. காஃபி குடித்து ஒரு 1 ஹவருக்கு மேலேயும் நம்ம தொண்டையில் அந்த கசப்பு அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் வரைக்கும் மில்கி ஒயிட்டியாக ஸ்டிக்கினஸ் இல்லாமல் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது, எந்த ஸ்மெல்லும் இல்லாமல். அப்புறம் ஒரு 27th டே மேலேருந்து சுத்தமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் எதுவுமே இல்லை. ஸ்டொமக் பெயின், பாடி பெயின் கண்டிப்பாக இருந்தது. அப்புறம் நம்ம வாயிலேருந்து உமிழ்நீர் வந்து சுரந்துட்டே இருந்தது. ரெண்டு பக்கமும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும் வாயிலேருந்து.
ஸ்மெல் வந்து மைல்டான ஸ்மெல்லுமே ஹெவியான ஸ்மெல்லாக தெரிஞ்சது. சுத்தமாக பிடிக்கல. பிடிச்ச ஸ்மெல்லுமே பிடிக்காம போச்சு. அப்புறம் தலைவலி கண்டிப்பாக இருந்தது. இது எல்லாமே Early pregnancy symptoms என்னோடய ப்ரெக்னன்சியில் எனக்கு இருந்தது, நான் நோட் பண்ணது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்குமே வந்து பீரியட் டேட் ஒரு 1 வீக் முன்னாடியிலேருந்தே இருந்தது நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மேபி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவும் சான்சஸ் இருக்கலாம். எல்லாருக்கும் இந்த சிம்டம்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஒரு ஒருத்தவங்க உடம்பு பொறுத்து மாறும். பட் மோஸ்ட்டாக இந்த சிம்டம்ஸ்லாம் கொஞ்சம் சேர்ந்து வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பற்றி சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.